ஆதார் கார்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆவணங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வெளி இடத்துக்கு ஏதாவது இடத்துக்கு போகும்போது நம்மளுடைய ஆதார் கார்டை எல்லா இடத்துலையும் ஷோ பண்ணணும் அப்படின்னா எம் ஆதார் ஆப் தான் அதிக பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எம் ஆதார் ஆப்பை நம்ம லாகின் பண்ணி அதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமங்கள் இருக்கும். இதை இன்னும் ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்கு ஆதார் தரப்புலேருந்து ஒரு புதுசாக ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் subscribe பண்ணலாம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆதார் தரப்புலேருந்து ஆதார் ஏர்லி ஆக்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்போடைய லிங்க் வந்து நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்ல போனீங்கன்னா கீழே டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக ஆப்குள்ள போயிடும். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பரை போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஃபர்ஸ்ட்டு வந்து அதை லாகின் பண்ணிக்கணும். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பின் நம்பரை செட் பண்ணி வச்சுக்கோங்க 6 டிஜிட்ஸில். முக்கியமான விஷயம், இந்த ஆதார் ஆப்பை வந்து நீங்கள் லாகின் பண்ணும்போது அந்த ஆதாரை லிங்க் பண்ண ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரை வச்சு தான் நீங்கள் லாகின் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் அந்த ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரில் மட்டும் தான் இதை லாகின் பண்ண முடியும். மேக்ஸிமம் 5 ப்ரொஃபைலை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ லாகின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கேட்கும். ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கொடுத்து தான் நீங்கள் லாகின் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், 6 டிஜிட்ஸில் நீங்கள் லாகின் வந்து செட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் செட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா QR கோடு வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஜஸ்ட் அதில் ஒரு டேப் பண்ணால் போதும், உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து ஷோ ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு டேப் பண்ணீங்கன்னா டீட்டெயிலான ஒரு ப்ரொஃபைல் வந்து ஷோ ஆகும். ஸோ மறுபடியும் டேப் பண்ணீங்கன்னா பழைய QR கோடு இதுக்கு வந்துடும். ஜஸ்ட் டேப் பண்ணீங்கன்னா உங்களுடைய டேட்டா வந்து ஷோ ஆகும். ஸோ அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா மாஸ்க், லாக் பயோமெட்ரிக்னு சொல்லிட்டு 2 பட்டன் இருக்கும். மாஸ்க் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆதாரை மாஸ்க் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஷோ பண்ணிக்கலாம். லாக் பயோமெட்ரிக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து லாக் ஆயிரும். நெக்ஸ்ட் யாருமே OTP போட்டு யாருமே அக்சஸ் பண்ண முடியாது. அது மாதிரி நீங்கள் ஈஸியாக அன்லாக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஐடிங்கிற பட்டன் இருக்கு. இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா செலக்டிவ் ஷேர் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்தெந்த டீட்டெயில்ஸ் மட்டும் ஷேர் பண்ண போறீங்களோ அந்த டேட்டா மட்டும் செலக்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஷேர் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஷேர் பண்ணுறது. கீழே டவுன்லோடு ஆதார் அப்படிங்கிறது நீங்கள் மாஸ்க்டு ஆதாரா அங்கே செலக்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆதார் தான் டவுன்லோட் ஆகும். அன்மாஸ்க் பண்ணிட்டீங்கன்னா ஆதார் கார்டை ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆதார் கார்டை நம்ம டவுன்லோடு பண்ணுறதுக்கு, ப்ரிவியூ பண்ணி காமிக்கிறதுக்கு, ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஏர்லி ஆக்சஸ் ஆப்பை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்முடைய Tech Wonder பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.